அனைவருக்கும் வணக்கம். Welcome to Hayagreevar T N P S C academy channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, இலக்கணம்ல மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். நம் தமிழ் மொழியின் சொற்கள் நாம் எளிதாக ஒலிக்கும் வகையில் உருவானவை. வேற்றுமொழி சொற்களை பேசுகையில் நமக்கு தடுமாற்றம் ஏற்படுகிறது. நம் மொழியின் சொற்களின் இயல்பையும் மரபையும் அறிந்து கொள்வது தேவையானது. சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் எந்தெந்த எழுத்துக்கள் வரும் என்பதை அறிந்து கொள்வதால் மொழியை நன்கு பேச முடியும். கீழே உள்ள சொற்களை கவனியுங்கள். நன்றி, நன்றி, நன்றி. இவற்றுள் நன்றி என்பதே சரியான சொல். பிழையின்றி எழுத எந்தெந்த எழுத்துக்களை எங்கெங்கு பயன்படுத்த வேண்டும் என்று அறிந்து கொள்வதும் மிக இன்றியமையாதது. தமிழ் எழுத்துக்களின் வகை, தொகை பற்றி அறிந்து கொண்டோம். அவற்றுள் எல்லா எழுத்துக்களும் எல்லா இடங்களிலும் வருவதில்லை. சொல்லில் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் வரும் எழுத்துக்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். மொழி முதல் எழுத்துக்கள். மொழி என்பதற்கு சொல் என்னும் பொருளும் உண்டு. உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டும் சொல்லின் முதலில் வரும். க, ச, த, ந, ப, ம ஆகிய வரிசையில் உள்ள எல்லா உயிர் மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். ந, ன, ய, வ ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் சில எழுத்துக்கள் மட்டும் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லில் முதலில் வரும். ங வரிசையில் ஞ என்னும் ஒரு எழுத்து மட்டுமே சொல்லில் முதல் எழுத்தாக வருகிறது. எடுத்துக்காட்டு ஞங்கனம். இக்காலத்தில் ஞங்கனம் என்னும் சொல் தனித்து இயங்கால் இயங்காமல் அங்கனம், இங்கனம், எங்கனம் என்னும் சொற்களில் மட்டுமே வழங்கி வருகிறது. எடுத்துக்காட்டு க வரிசை எழுத்துக்கள் கடல், காக்கை, கிழக்கு, கீற்று, குருவி, கூந்தல், கெண்டை, கேணி, கைகள், கொக்கு, கோலம், கௌதாரி. ஞ வரிசையில் ஞ, ஞ, ஞே, ஞோ ஆகிய நான்கு எழுத்துக்களும் சொல்லில் முதலில் வரும். ய வரிசையில் ய, யா, யு, யு, யோ, யவ் ஆகிய ஆறு எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். வ வரிசையில் வ, வ, வி, வி, வே, வே, வை, வௌ ஆகிய எட்டு எழுத்துக்களும் சொல்லில் முதலில் வரும். முதலில் மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் முதலில் வாரா.
ட, ண, ர, ல, ள, ல, ர, ண ஆகிய எட்டு உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையில் ஓர் எழுத்து கூட சொல்லில் முதலில் வராது. ஆய்த எழுத்து சொல்லில் முதலில் வராது. ங, ங, ய, வ ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் முதலில் வருவதாகக் குறிப்பிடப்பட்ட எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்கள் சொல்லில் முதலில் வாரா. டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் போன்றவை பிறமொழிச் சொற்கள். இவற்றைத் தமிழில் ஒலித்துப் பெயர்த்து எழுதுகிறோம். மொழி இறுதி எழுத்துக்கள். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை மொழி இறுதி எழுத்துக்கள் என்பர். உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டும் மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே மொழி இறுதியில் வரும். இஞ், இன், இந், இம், இ, இர், இல், இவ், இல், இல், இன் ஆகிய மெய்யெழுத்துக்கள் பதினொன்றும் மொழியின் இறுதியில் வரும். உறிஞ், வெறிந், அவ். மொழி இறுதியாக எழுத்துக்கள். சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே சொல்லின் இறுதியில் வரும். அளபெடை எழுத்துக்களில் இடம் பெறும் போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். ஆய்த எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. இக், இஞ், இச், இட், இத், இப், இர் ஆகிய ஏழு மெய்யெழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வருவதில்லை. உயிர் உயிர்மெய் எழுத்துக்களுள் ங எழுத்து வரிசை சொல்லின் இறுதியில் வராது. Karthik, Hong Kong, Sujith, market, Dilip, March போன்ற பிறமொழிப் பெயர்ச்சொற்களில் இவ்வெழுத்துக்கள் இறுதி எழுத்துக்களாக இடம் பெறுவதுண்டு. எகர வரிசையில் கே முதல் ஞ முடிய எந்த உயிர்மெய் எழுத்தும் மொழி இறுதியில் வருவதில்லை. ஓகார வரிசையில் நோ தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லை. நோ என்னும் எழுத்து ஓரெழுத்து ஒரு மொழியாக துன்பம் என்னும் பொருளில் வரும். சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஆய்த எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். அளபெடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். சொற்கள் எழுத்தொலிகளால் ஆனவை. அவை நாம் ஒலிப்பதற்கு இனிமையாகவும் எளிமையாகவும் இருக்க வேண்டும். இதற்குச் சொற்களின் முதலிலும் இறுதியிலும் ஒலிக்கும் எழுத்தொலிகள் காரணமாக அமைகின்றன. சொற்புணர்ச்சியில் முதற் சொல்லின் இறுதி எழுத்தும் அவ்வரும் சொல்லின் முதல் எழுத்துமே சந்திக்கின்றன. அவ்வாறு சந்திக்கும் இடத்தில் வரும் எழுத்துக்கள் எவை எவை என அறிந்து கொள்ள வேண்டும். காவிரி, டமாரம், இறக்கை, பாவை, ராக்கி, கோதை, டப்பா போன்ற சொற்களில் தமிழ்ச் சொற்கள் எவை என்பதை அறிய முடிகிறதா?
இவற்றுள் காவிரி, பாவை, கோதை ஆகியவை தமிழ்ச் சொற்களாக உள்ளன. டமாரம், இறக்கை, ராக்கி, டப்பா ஆகியவை பிறமொழிச் சொற்களாக உள்ளன. எனவே சொற்களில் தமிழ் மொழிக்கு உரியவை, பிறமொழிக்கு உரியவை எவை எவை என்பதை அறிந்து பயன்படுத்த வேண்டும். இதற்கு சொற்களின் எழுத்துகளின் வருகை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும். மொழி முதல் எழுத்துக்கள் இருபத்தி இரண்டு. உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டும் சொல்லின் முதலில் வரும். மெய்யெழுத்துக்கள் தனி மெய் வடிவில் சொல்லுக்கு முதலில் வருவதில்லை. அவை உயிரெழுத்துக்களோடு சேர்ந்து உயிர்மெய் வடிவிலே முத மொழிக்கு முதலில் வருகின்றன. மெய்களில் க, ங, ச, ங, த, ந, ப, ம, ய, வ என்னும் பத்து வரிசைகள் உயிர்மெய் வடிவங்களாக சொல்லின் முதலில் வரும். ஙஞனம் என்னும் சொல்லில் மட்டுமே ஞ வரும். ட, ந, ர, ல, ள, ர, ந என்னும் எட்டு வரிசைகள் சொல்லின் முதலில் வருவதில்லை. ஆய்த எழுத்து சொல்லின் முதலில் வராது. குறள் என்ற சொல்லை இக் பிளஸ் உ பிளஸ் இர் பிளஸ் அ பிளஸ் இல் என பிரிக்கலாம். சொல்லின் முதலில் உள்ள கு என்னும் உயிர்மெய் எழுத்தை இக் பிளஸ் உ என பிரிக்கும் பொழுது இக் என்ற மெய்யெழுத்தே சொல்லின் முதலில் வருவதை அறியலாம். இங் என்னும் மெல்லின மெய் விதம் என பொருள் தரும். ஙஞனம் என்னும் சொல்லில் மட்டும் முதலில் வரும். இந்த சொல்லும் தனியாக வராது. அ, இ, உ என்ற சுட்டெழுத்துக்களுடனும் ஏ, யா என்னும் வினா எழுத்துக்களுடனும் இணைந்து அங்ஙனம், இங்ஙனம், உங்ஙனம், யாங்ஙனம், எங்ஙனம் என்று வரும். தற்காலத் தமிழில் இவற்றின் பயன்பாடு அரிதாகவே உள்ளது. உங்கணம் என்பது தற்பொழுது தமிழகத்தில் வழக்கில் இல்லை. ஆனால் தமிழ் இலக்கியங்களில் இச்சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இன்றும் இலங்கைத் தமிழர் உங்கு, உங்கணம் போன்ற சொற்களைப் பயன்படுத்தி வருகின்றனர். இவ்விலக்கண வரையறைகள் அனைத்தும் எழுத்து மொழிக்கானவையே அன்றி பேச்சு மொழிக்கானவை அல்ல. மேற்காட்டிய இருபத்திரண்டு எழுத்துக்கள் நீங்கலாக உள்ள பிற எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வந்தால் அவை தமிழ்ச் சொற்களாக இருக்க மாட்டா. பிறமொழிச் சொற்களாகவோ அல்லது ஒலி பெயர்ப்புச் சொற்களாகவோ இருக்கின்றன. மொழி முதல் எழுத்துக்கள் உயிரெழுத்து பன்னிரண்டு, மெய்யெழுத்து பத்து, மொத்தம் இருபத்தி இரண்டு. மொழி இறுதி எழுத்துக்கள் இருபத்தி நான்கு. உயிரெழுத்து பன்னிரண்டும் சொல்லின் இறுதியில் வரும். மெய்களில் இந், இந்த், இந்த், இம், இன், இ, ஈ, இர், இல், இவ், இல், இல் என்னும் பதினோர் எழுத்தும் சொல்லின் இறுதியில் வரும். இக், இச், இட், இத், இப், இர் என்ற வல்லின மெய்யாறும் இங் என்னும் மெல்லின மெய் ஒன்றும் சொல்லின் இறுதியில் வருவதில்லை. பழைய இலக்கண நூலார் மொழி இறுதிக் குற்றியலுகர எழுத்தையும் சேர்த்துக் கொள்வார்.
இந், இந்த், இவ் மூன்றும் பழைய இலக்கிய வழக்கில் சொல்லின் இறுதி எழுத்தாகவே வந்துள்ளன. ஆயினும் இன்றைய வழக்கில் இவை சொல்லுக்கு இறுதியாக எழுத்தாக வருவதில்லை. மொழி இறுதி எழுத்துக்கள்: உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பன்னெண்டு, குற்றியலுகரம் ஒன்று, மொத்தம் இருபத்தி நான்கு. புணர்ச்சி. நாம் பேசும் பொழுது சில சொற்களை ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கி ஒரு சொல் போலவே பேசுகிறோம். எழுதும் போதும் அவ்வாறு எழுதுகிறோம். தமிழரசி, நாட்டுப்பண் ஆகிய இச்சொற்கள் ஒரு சொல் வடிவம் உடையன. ஆயினும் இவை இரண்டு சொற்களின் சேர்க்கையாக உள்ளன. தமிழ் பிளஸ் அரசி தமிழரசி, நாடு பிளஸ் பண் நாட்டுப்பண். இவற்றில் முதலில் நிற்கும் சொல்லை நிலைமொழி என்றும் அதனோடு வரு வந்து சேரும் சொல்லை வருமொழி என்றும் அழைப்பர். இவ்வாறு நிலைமொழியும் வருமொழியும் இணைவதை புணர்ச்சி என்பர். நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் புணர்ச்சிக்கு உரியன ஆகும். உயிரீறு மெய்யீறு. நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிர்மெய்யாக இருந்தாலும் அதன் இறுதியில் நிற்கும் வடிவம் உயிர் என்பதால் அது உயிரீறு எனப்படும். நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யாக இருந்தால் அது மெய்யீறு எனப்படும். மணி பிளஸ் மாலை மணி மாலை உயிரீறு. பொன் பிளஸ் வண்டு பொன் வண்டு மெய்யீறு. உயிர் முதல் மெய் முதல். வருமொழியின் முதலெழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிர் முதல் எனப்படும். வருமொழியின் முதலெழுத்து உயிர் மெய்யாக இருந்தால் அதன் முதலில் நிற்கும் வடிவம் மெய் என்பதால் அது மெய் முதல் எனப்படும். வாழை பிளஸ் இலை வாழை இலை உயிர் முதல். தமிழ் பிளஸ் நிலம் தமிழ் நிலம் மெய் முதல். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் டாபிக் பற்றி பார்க்கலாம். Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.